சாதாரண தொண்டன் வீட்டு பிள்ளையை மாவட்டத்தின் மூலை முடுக்கெல்லாம் மேடையேற்றி இளந்தலைவர் அவரிடத்திலே என்னை ஒப்படைத்திருக்கிற அவருடைய கால்படாத இடமே இல்லை என்கிற அளவில் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டத்தில் கழக பணியாற்றி இங்கே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். அவருக்கு இந்த மாவட்டத்தில் அவரை தவிர யாரும் அவருடைய கட்சிக்காரர்கள் முகம் தெரிந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கிற அந்த முன்னாள் அமைச்சருக்கு சிம்ம சொப்பனமாக புதுக்கோட்டையிலே தொடங்கி இழுப்பூரிலே இருந்து விராலிமலை வரைக்கும், அந்த பக்கத்தில் கீரனூரிலிருந்து கரம்பக்குடி வரைக்கும் ஒவ்வொரு சாதாரண தொண்டனையும் ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்திருக்கிற ஆற்றல் மிகு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், என்னுடைய அரசியல் வழிகாட்டி ஆருயிர் அண்ணன் கே கே செல்லபாண்டியன் அவர்களே, ஒரு அற்புதமான நிகழ்வு. ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி ஒரு பேச்சு போட்டியை நடத்தியது. அந்த பேச்சு போட்டி மாநிலம் முழுக்க ஒரு 17,000 பேர் பங்கு பெற்ற பேச்சு போட்டி. மாவட்டத்திலே ஒரு 17,000 பேர், மண்டலத்திலே ஒரு 903 பேர், இறுதியில் மாநில அளவில் ஒரு 182 பேர் என்று இளந்தலைவர் அவர்களால் கைகாட்டப்பட்டு அந்த 182 பேரில் முதல் 3 இடங்களை பட்டியலிட்டு அவர்களுக்கு மட்டும் வாய்ப்பு இல்லாமல் இன்றைக்கு அந்த 182 பேரையும் மாநிலம் முழுக்க மேடையேற்றி இருக்கிற கழக இளந்தலைவர் அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளினுடைய பொதுக்கூட்டத்தை இங்கே குறிப்பிடுகிற பொழுது ஒரு 3 மாதங்களுக்கு முன்பு இங்கே இருக்கிற எல்லா தொண்டர்களுக்கும் தெரியும். வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட மாநாட்டை திரட்டி ஒரு பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களை எல்லாம் திரட்டி கிடாய் கறி விருந்து போட்டு ஒரு அற்புதமான மாநாட்டை திரட்டினோம். அந்த மாநாட்டில நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார். வணக்கத்திற்குரிய தலைவர் அவர்களே, நீங்கள் எங்களுடைய கழக இளைஞரணி செயலாளர் வணக்கத்திற்குரிய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்கள் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக நியமிக்க வேண்டும் என்கிற ஒரு வேண்டுகோளை அவர் முன்மொழிய வந்திருந்த அந்த பல்லாயிரக்கணக்கான தொண்டர்களும் வழிமொழிந்தோம். இப்படி தமிழ்நாடு முழுக்க இருக்கிற தொண்டர்களின் தோழர்களின் வேண்டுகோளை நிறைவேற்றுகிற விதமாக அவருக்கு இயக்கத்தினுடைய எதிர்காலமாக இருக்கிற அண்ணன் இளந்தலைவர் அவர்களுக்கு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பு வழங்கப்பட்டது. அந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் ஆற்றல் மறவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தை இன்றைக்கு வடக்கு மாவட்ட கழகம் ஒரு கொள்கை திருவிழாவாக புதுக்கோட்டை முழுக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு தொடக்கமாகத்தான் இன்றைக்கு விராலிமலை செக் போஸ்டிலே ஒரு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு வரலாற்று நிகழ்வை நான் பதிய வைக்க விரும்புகிறேன். சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு 1943 நார்த்தாமலை, அதனுடைய அடிவாரத்திலிருந்து நான் வந்திருக்கிறேன். அந்த நார்த்தாமலையிலே ராமையா சவுந்தரம் அம்மாள் என்கிற ஒரு தம்பதி இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குடும்பம் வறுமையின் காரணமாக விராலிமலைக்கு வந்தார்கள். ஒரு மளிகை கடையிலே அவருடைய பிள்ளை வேலை வாய்த்தது. அந்த குழந்தைக்கு ஒரு 20 வருடம், ஒரு 20 வயதை நிரம்பிய இளைஞன். அந்த இளைஞனுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் தமிழ் மீதும் தீராத பற்று.
அந்த பக்தவத்சலம் 1965 63 அவர் ஒரு ஆட்சியை நடத்துகிறார். இந்தியை ஆட்சி அலுவல் மொழியாக கொண்டு வருகிறார். அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுக்க போராட்டம் வெகுண்டெழுகிறது. ஆனால் அன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்குள்ளே இருந்த அந்த வேட்கையில் சில நூறு இளைஞர்கள் இறப்பதற்கு கூட தயாராக இருந்தார்கள். அண்ணா சொன்னார், 2 ரயில் பெட்டிகள் சாம்பலானால் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் 2 தம்பிகளை இழந்தால் நான் தாங்க மாட்டேன் என்று சொன்னார். அந்த அண்ணாவினுடைய கூற்றில் நான் ஒருபோதும் இந்தியை இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே உள்ளே விடமாட்டேன் என்று சொல்லி 1965 பிப்ரவரி 25 நஞ்சுண்டு இறந்து போகிறார். அந்த இளைஞன் சண்முகம். அந்த விராலிமலை சண்முகம் மாண்ட இந்த மண்ணில் அவர் பிறந்த நார்த்தாமலையின் அடிவாரத்திலிருந்து வந்த தமிழினியன் பேசுகிறேன். உணர்வுள்ள இயக்கம். இந்த பழங்கதைகள் பேசுவதென்பது கருப்பு சிவப்பு கரைபட்டவனுக்கு தழும்புகளை தடவி பார்த்துக் கொள்ளுகிற தருணம். நினைத்து சிரிக்கவும் சொல்லி அழுகவும் ஏங்கி தவிக்கவும் வேறெந்த இயக்கத்தவனுக்கும் இப்படி ஒரு வரலாறு இருப்பது அரிதிலும் அரிது. திமுக ஆட்சியிலே இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்த பிறகு இந்த 3.5 ஆண்டு காலத்தில் இந்த வார்டெல்லாம் 10 ஆண்டுகள் அமைச்சராக இருந்த இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் எந்த நலத்திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. ஆனால் இந்த 3.5 ஆண்டு காலத்தில் எல்லா வார்டுகளிலும் தரமான சாலைகளை கொடுத்திருக்கிறோம். நம்முடைய பதிவுத்துறை அலுவலகத்திற்கு புதிய கட்டிடத்தை கொடுத்திருக்கிறோம். நம்முடைய மருத்துவமனையை தலைமை மருத்துவமனையாக மாற்றி இருக்கிறோம். நம்முடைய விராலிமலைக்கு புதிய நீதிமன்றத்தை கொடுத்திருக்கிறோம். இந்த கொடும்பாளூரிலே எத்தனையோ உயிர்களை காவு வாங்கி இருக்கிறதே அந்த சாலை, அந்த சாலைக்கு 30 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஒரு தரமான பாலத்தை கொடுத்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு என்பதை இங்கே நான் பதிவிட விரும்புகிறேன். ஆனா இந்த அதிமுகவோட ஆட்சியில இதே விராலிமலையில பொறியியல் கல்லூரி வந்துச்சு, பாலிடெக்னிக் கல்லூரி வந்துச்சு, வேளாண்மை கல்லூரி வந்துச்சு, சட்ட கல்லூரி வந்துச்சு, பார்மசிட்டிக்கல் கல்லூரி வந்தது, ஆயுர்வேதா கல்லூரி வந்தது, நர்சிங் கல்லூரி வந்தது. யாருக்கு வந்தது? இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவருக்கு தான் இலுப்பூரிலே மதர் தெரசா கல்வி நிறுவனங்கள் என்கிற பெயரில் 13 கல்வி நிறுவனங்கள் அவருக்கு வந்தது. இந்த தொகுதிக்கு என்ன வந்தது? நான் இந்த சட்டமன்ற உறுப்பினரை பார்த்தே கேட்கிறேன். ஒரு 5 வருடங்களுக்கு முன்னதாக பொங்கல் பானையை கொடுத்து தாய் சீர் பொங்கல் சீர் என்றெல்லாம் சொன்னீர்களே, இந்த 5 வருடத்தில் எங்கே சென்றீர்கள்? இதை நீங்கள் சவாலாக வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய கல்லூரியில் ஒரு 1000 ஏழை வீட்டு குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா? பணம் கொடுக்காமல் எந்த வகையிலும் ஒரு ரூபாயை கொடுக்காமல் இந்த தொகுதியிலே நிற்பதற்கு உங்களுக்கு திறமை இருக்கிறதா? உங்களிடத்திலே அது முடியுமா? அப்படியானால் இந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் உங்களை மட்டும் வளமைப்படுத்திக் கொண்டு இந்த தொகுதியை பாழ்படுத்தினீர்களே, இன்றைக்கு அதனுடைய விளைவை தான் இன்னும் வருங்காலங்களில் நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். பேரன்பிற்குரியவர்களே, ஏதோ ஒரு வகையில் எங்கேயோ எவன்ட்டு சொத்தையோ எடுத்து எவன்ட்டே தானே கொடுக்கிறோம். பொங்க பானை கொடுத்தானே, குத்து விளக்கு கொடுத்தானே, எதையாவது எடுத்து மக்களிடத்திலே அள்ளி தெளித்து விட்டு ஒரு மாயையை ஏற்படுத்தியவர் தான் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர். அவரை பற்றி பேசுவதற்கு எனக்கு எந்த அச்சமும் இல்லை. ஏன்னு கேட்டா நான் திமுக காரன். இந்த தொகுதியில 10 வருடங்கள் நீங்கள் அமைச்சராக இருந்தீர்களே, எந்த நலனையாவது நீங்கள் செய்திருக்கிறீர்கள் என்பதை இதே மேடையில் நாளைக்கு கூட நான் வருகிறேன், நேரடியாக விவாதத்திற்கு நீங்கள் தயாரா? ஒரு 4 தேர்தல்களில் படுதோல்வி அடைந்த குமரி ஆனந்தன் பெற்ற குலவிளக்கு எங்கள் அக்கா தமிழிசை 2 மாநிலத்திற்கு ஆளுநராக அதிகாரம் படைத்திருக்கிறாரே, அப்படி வந்தாரா எங்கள் தலைவர்? தேர்தலிலே போட்டியிடாமல் 2 முறை இந்திய திருநாட்டினுடைய நிதியமைச்சராக இருக்கிறாரே நிர்மலா சீதாராமன், அப்படி வந்தாரா எங்களுடைய தலைவர்? இன்னும் சொல்லலாம், தாராபுரத்திலே தழுவி வெற்றியை தழுவ விட்டு தோல்வியை தழுவிய அந்த எல் முருகனை போல ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாரா? அப்படியெல்லாம் இல்லை. மக்களிடையே நேரடியாக வாக்குகளை கேட்டு கிட்டத்தட்ட 98,000 வாக்குகளை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியிலே பெற்று தன்னை எதிர்த்து போட்டியிட்ட அத்தனை பேரையும் டெபாசிட் இழக்க செய்தவர் தான் எங்களுடைய இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி அவர்கள். இன்னைக்கு லாட்டரி சீட்டும் லாட்டரி டிக்கெட்டும் பிளாக் டிக்கெட்டும் திமுகவை பற்றி பேசுவதற்கு ஏதாவது அருகதை இருக்கிறதா? அட விழுப்புரத்திற்கு வர முடியல. இப்போ ஒரு விஜய்னு ஒரு நடிகர் விழுப்புரத்துக்கு வர முடியல, ஆனால் தனி விமானத்தில் கோவாவுக்கு வந்து த்ரிஷாவுடன் தனி விமானத்தில் பயணம் மேற்கொள்ள முடிந்திருக்கிறது என்று சொன்னால் நீ எல்லாம் தலைவனா? ஒரு 150 கிலோமீட்டருக்கு அப்பால் பாதிக்கப்பட்ட மக்களை போய் உங்களால பார்க்க முடியல. அந்த 5 கிலோ பச்சரிசியும் அரை லிட்டர் பாமாயிலையும் 150 கிலோமீட்டருக்கு அப்பால் போய் பார்க்க முடியாம அவங்கள வரவழைத்து கொடுத்து கொண்டிருக்கிற நீ எல்லாம் தலைவனா? விக்கிரவாண்டில மாநாடுங்க, அந்த மாநாட்டுக்கு போனதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 திருச்சிக்காரவங்க இறந்து போயிடுறாங்க. 5 திருச்சிக்காரவங்க இறந்து போயிடுறாங்க. அப்படி இறந்தவர்களுக்கு ஒரு ஆழ்ந்த வருத்தத்தை இரங்கலை அந்த மாநாட்டில் தெரிவிக்கலன்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு விஜய் மேல கோவம் இல்லைங்க. ஏன்னா ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவருக்கு தெரியுமா, ஒரு 5 பேர் இறந்து போயிடுவான், அவனுக்கு ஆழ்ந்த வருத்தம் தெரிவிக்கணும், இரங்கல் தெரிவிக்கணும்னு. ஏதோ அவருக்கு எழுதி கொடுத்ததை அவர் படிச்சாருங்க. இப்படி எந்த அருகதையும் இல்லாமல் இன்றைக்கு திமுகவை குறை சொல்வதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இறுதியாக ஒன்றை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். திருவண்ணாமலை ஒரு தம்பிகிட்ட கேட்டேன், ஐயா என்னையா ஒரு நிலச்சரிவுல திருவண்ணாமலையில ஒரு 5-6 பேர் இறந்து போயிட்டாங்களே, உங்க தலைவர் எதுவும் வருத்தம் இருந்தோம் இன்னும் சொல்லலையே என்னையான்னு. அந்த சடலத்தை எல்லாம் தூக்கி வாருங்கள், பனையூருக்கு வாருங்கள், எங்க பங்களாவுக்கு முன்னாடி வைங்க, மாலை போட்டு மரியாதை செலுத்துவார் எங்கள் தலைவர்னு சொல்றாரு. அவர் தான் ஆட்சி அதிகாரத்திற்கு வரப்போகிறவரா? 200 தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்னு எங்களுடைய தலைவர் சொல்கிறார், அதுக்கு இருமாப்புன்னு சொல்றீங்க. நான் ஒன்றை பணிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 40 MP டெல்லியில இருக்காங்க, 22 மேயர் தமிழ்நாட்டில் இருக்காங்க, 180 எம்எல்ஏவை இருக்கிறோம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 218 தொகுதியை நாங்கள் வென்றிருக்கிறோம். இத்தனை வெற்றிகளை பெற்றிருக்கிற எங்களுடைய தலைவர் பணிவோடு தன்னடக்கத்தோடு சொல்கிறார், 200 தொகுதிகளை 2026 வெல்வோம் என்று சொல்கிறார். ஆனா பனையூர்ல ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாது. நீ எல்லாம் எங்களை இருமாப்பு என்று சொன்னால் எங்களுடைய வட்ட செயலாளரோடு போட்டியிட்டு உங்களால சாதாரண பனையூர்ல வார்டு கவுன்சிலரா வர முடியுமா? ஒன்றிய அரசை எதிர்த்து கேள்வி கேட்க திராணி இருக்கா? இன்றைக்கு அரிட்டாப்பட்டியிலே டங்ஷன் சுரங்கத்திலே கையெழுத்திட்டு இருக்கிற அந்த நம்ம தொகுதியில எம்பியா இருந்தாருங்க தம்பிதுரை, எதுக்கு கையெழுத்து போட்டோம்னே தெரியல. ஏதோ போனோம், சிஏவா கையெழுத்த போடு, என்ஆர்சியா கையெழுத்த போடு, என்ன முத்தலாக் தடை சட்டமா கையெழுத்த போடு, எல்லா சட்டங்களையும் ஆட்சியை காப்பாற்றுவதற்காக கையெழுத்து போட்டுட்டு எதுக்கு போட்டோனே தெரியாத அதிமுக கும்பல் அந்த கூட்டம் இன்னைக்கு என்ன சொல்லிட்டு இருக்காங்க? எதுக்கு போட்டோம் நாங்க, அதுக்கு போடல இதுக்கு போடல. என்னங்க ஆட்சி? உங்களுக்கெல்லாம் என்ன அரசியல் புரிதல் இருக்கிறது? இப்படி இறுதியாக ஒன்றை சொல்லி நான் விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். 108 இருக்கு இல்லையா? 108 போகும்போது சைரனை எழுப்பிக்கிட்டே போகும். அது என்ன சொல்லுது? எனக்கு வழிவிடுங்கன்னு சொல்லுதா? இல்ல என்ன நம்பி ஒரு உயிர் உள்ள இருக்கு, அந்த உயிருக்கு வழிவிடுங்கள் என்று சொல்கிறது. அதை போல திமுகவை தாய்மார்களாகிய நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்பது சொல்வது இங்கே இருக்கிற மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் செல்லபாண்டியன் அவர்களுக்காகவா? அண்ணன் தென்னலூர் பழனியப்பன் அவர்களுக்காகவா? அண்ணன் சந்திரசேகர் அவர்களுக்காகவா? இல்லை, நிச்சயம் இல்லை. தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த தமிழினத்தினுடைய விடியலுக்காக திமுகவை ஆதரியுங்கள் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.